அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். விருச்சிக ராசி சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். அங்கே குரு நீச்சப்பட்டிருப்பதால் நீச்சபங்க ராஜயோகம் குருவுக்கு. அப்படிப்பட்ட குருவோடு சனி சேர்க்கை பெற்று விருச்சிக ராசிக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இது நாள் வரை ஏழரை சனி 7.5 வருடம் அவர்களை ஆட்டி படைத்தது, கஷ்டங்களை கொடுத்தது. அதையும் மீறி தடைகளை கடந்து அவர்கள் 7.5 வருடம் கடந்து வந்து தற்போது இருள் விலகி வெளிச்சம் கிடைப்பதைப் போல விருச்சிக ராசி நேயர்கள் மகர சனியால் வெற்றி மேல் வெற்றி முன்னேற்றத்தை பெறப்போகிறார்கள். இந்த 2.5 வருட காலம் மகர ராசியில் விருச்சிக ராசிக்கு நல்ல பலன்களை, முன்னேற்றங்களை, அதிர்ஷ்டங்களை அவ்வப்பொழுது சனி பகவான் கொடுக்க இருக்கிறார். மூன்றாம் இடத்து சனி பகவான் நல்ல தைரியத்தையும் துணிச்சலையும் எடுத்த காரியத்தில் வெற்றியையும் கொடுக்கக்கூடிய வல்லமை, வலிமையை விருச்சிக ராசி நேயர்களுக்கு தரப்போகிறார், தந்து கொண்டு இருக்கிறார். சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறது. பிறகு ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறது. பிறகு 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறது. இப்படி சனியினுடைய மூன்று பார்வைகளும் ஐந்தாம் இடமான குரு வீடு மீன ராசியை பார்ப்பதால் விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடம் மனசு சம்பந்தப்பட்ட இடம். மனதை சஞ்சலம் இல்லாமல் தெளிவாக வைத்தால் இன்னமும் வெற்றி மேல் வெற்றி நிறைய இருக்கிறது. அவர்கள் முன்னேற வேண்டும் என்ற துடிப்போடு மனது என்றும் அதே சிந்தனையில் வெற்றியை நோக்கியே பயணித்து கொண்டிருக்கும். 7.5 வருட காலம் கஷ்டத்தில் இருந்த விருச்சிக ராசி நேயர்கள் இப்பொழுது வெற்றி பெற வேண்டும் என்கின்ற மன துடிப்பும் மன உத்வேகமும் அவர்களுக்கு நிறைந்திருக்கும். பணம் வருமானம் அதிகமாக கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார். கடகராசியை, சந்திரனுடைய வீடு, யோகஸ்தானத்தை பார்க்கிறது, குருவோடு சேர்ந்து பார்க்கிறது. நல்ல வருமானம் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதற்குரிய தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஊதிய உயர்வு கிடைக்கும். தாயினுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும். மனது தெளிவாக சஞ்சலம் இல்லாமல், தடுமாற்றம் இல்லாமல், குழப்பம் இல்லாமல் தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்து எடுத்த காரியத்தில் அடிமேல் அடி வைத்து முன்னேறினால் மிகப்பெரிய வெற்றி உண்டு. சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்து அதிக முன்னேற்றத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சனி பகவான் 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை விரயஸ்தானத்தை பார்க்கிறது. சுக்கிரனுடைய வீடு விருச்சிக ராசிக்கு 12ஆம் இடமாக வருவதால் விரயங்கள் அதிகமாகும். சுப விரயம். சிலருக்கு வண்டி வாகனம் வாங்குவதிலே செலவுகள் ஏற்படும். இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, புதிய புதிய வண்ண அலங்காரங்கள் செய்த வீட்டை பராமரிப்பது, இது போன்ற செலவுகள் அதிகரிக்கும். சிலருக்கு திருமண காலங்கள் ஏற்பட்டு திருமணத்திற்கு நிறைய செலவு செய்ய வேண்டிய காலகட்டமும் உருவாகும். வாரிசுகளால், பிள்ளைகளால் நிறைய முன்னேற்றம், அவர்களுடைய முன்னேற்றத்திலே கவனம் செலுத்தி கல்விக்கு, உயர்கல்விக்கு செலவுகள் செய்து அவர்களை முன்னேற்றி விடக்கூடிய காலகட்டமும் அமையும். ஆக விருச்சிக ராசி நேயர்கள் வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கும் அதிர்ஷ்டங்கள் உருவாக்கி கொள்வதற்கும் முன்னேறுவதற்கும் உகந்த காலம். மகர சனி உங்களை வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றத்தை கொடுக்க இருக்கிறார். ஆகவே சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்து அவருடைய ஆசியை பெற்று இதுநாள் வரை இருந்த ஏழரை சனியில் பட்ட துன்பங்களை எல்லாம் விலக்கி அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் பெற்றுக்கொள்ள சனி பகவானை வேண்டி உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லாற்றலை தர வேண்டும் என்று சொல்லி இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து தனுசு ராசி அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.